ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து பாயில்டு எக்ஸ்லேருந்து அந்த ஷெல்லை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு தெரியும், பட் பிக்னர்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்ற இன்டென்ஷனில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். தவிர வந்து எப்படி நல்ல முட்டை கெட்ட முட்டையை ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்ற டெக்னிக்கையும் இதில் கவர் பண்ணியிருக்கோம். சம்டைம்ஸ் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வரும்போது நம்ம எக் ஃப்ரை பண்ணலான்னு இருப்போம். ஆனால் பாயில் பண்ண பிறகு நமக்கு ஓடு வந்து சரியாக உரிக்க வராமல் எக் வந்து ஒரு மாதிரி கொதறி கொதறி வரும். ஸோ நம்மளோட எக் ஃப்ரையோட அப்பியரன்ஸே போயிடும். ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் நமக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி டெக்னிக் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வச்சுருக்க முட்டை வந்து நல்ல முட்டையா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கணுன்னா ஒரு சாஸ்பேனில் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருக்க முட்டையை வந்து உள்ளே டிப் பண்ணுங்கள். அது வந்து அடியிலையாக நிற்கணும். அடியிலையாக நின்றுதுன்னா நல்ல முட்டை, மேலே மிதந்துட்டு வந்தது அப்படின்னா அது வந்து கெட்டுப்போன முட்டைன்னு அர்த்தம். சில முட்டை வந்து மேலே வரைக்கும் வராமல் ஹாஃபாக நிற்கும் அப்படின்னா நீங்கள் அதை சாப்பிடலாம். பட் அது வந்து ஸ்பாயில் ஆகலை, சீக்கிரம் ஆனால் கெட்டு போயிடும், சீக்கிரம் சாப்பிட்றணும்னு அர்த்தம். நம்ம வச்சுருக்க முட்டையெல்லாம் ட்ராப் பண்ணி பார்ப்போம். இது செகண்டு, இது வந்து தேர்டு, இது வந்து ஃபோர்த்து. ஸோ எல்லா முட்டையும் வந்து அடியில் தான் நிற்கிது. அதனால் நம்ம வச்சுருக்க முட்டையெல்லாம் கெட்டு போகல, நல்லாயிருக்கு. எக்கு பாயில் பண்ணும்போது அந்த எக்குக்கு மேலே ஒரு ஒன் இன்ச் ஒரு டூ இன்ச் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாயில் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் வந்து ஒரு சேஃப்டி பின்னும் கொஞ்சோண்டு கல்லுப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அதை வந்து ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் அதை கொதிக்க வைப்போம். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சூடாக இருக்க தண்ணியை நம்ம வந்து ஃபுல்லாக கீழே கொட்டிட்டு வந்து டேப்லேருந்து தண்ணியோ இல்லாட்டி ஐஸ் வாட்டரோ நம்ம பிடிச்சி வைக்கணும். முட்டை வந்து நல்லா ஆறணும், அப்போ தான் ஷெல் ஈஸியாக வரும். முட்டை நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதை உடச்சி பார்ப்போம். உடைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த சைடு ஒரு தட்டு, இந்த சைடு ஒரு தட்டு, இந்த மாதிரி தட்டும்போது அந்த உள்ளே இருக்க ஏர்லாம் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு ஷெல்லுலேருந்து முட்டை வந்து சீக்கிரமாக ரிலீஸ் ஆகிடும். ஸோ இந்த சைடு இந்த சைடு ஸோ நல்லா வந்துருச்சு பாருங்கள், ஒட்டலை. இப்போ நம்ம எல்லா முட்டையும் சூப்பராக உரிச்சிட்டோம். இப்போ முட்டையை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த யோக் வந்து அந்த ஒயிட்டோட நல்லா ஹோல்ட் ஆகி இருக்குது பார்த்தீங்களா? நாங்கள் வந்து பின் போடாமல் எப்படி வருதுன்ற டிஃப்ரென்ஸ் காமிக்கிறோம். இப்போது உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் காமிக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இன்னொரு செட்டு வந்து முட்டை பின்னு போடாமல் நான் வந்து பாயில் பண்ணேன். பட் உப்பெல்லாம் போட்டேன். ஸோ வெளியில் ஓடு வந்து ஓரளவுக்கு ஒழுங்காக வந்தது. பட் நீங்கள் கட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த யோக் வந்து ஒயிட் இதோட ஹோல்ட் ஆகாமல் லூஸாக இருக்குது. ஸோ நம்ம ஃப்ரை எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த எக் யோக் வந்து தனியாக வந்துடும். அந்த மாதிரி மெத்தடில் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா அப்படியே இருக்கும். நம்ம வந்து இது ஷெல் வந்து அந்த முட்டையோட அவுட்டர் பார்ட்டோட ஒட்டாமல் வரணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நம்ம கவனிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இமர்ஸ் பண்ணி பார்க்கும்போது மேலே மிதந்ததுன்னா அது வந்து கெட்ட முட்டை. ஸோ வந்து நின்றுட்டு இருந்தது அப்படின்னா நம்ம ஸ்டில் யூஸ் பண்ணலாம். பட் அதை நீங்கள் ஆம்லேட்டுக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அதை வந்து பாயில் பண்ணும்போது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாயில் பண்ணணும். அது பாயில் பண்ணும்போது கூட வந்து ஒரு சேஃப்டி பின்னும் கல்லுப்பும் போடணும். ஆக்சுவலாக ஏன் சேஃப்டி பின் போடணும்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அத்தை வந்து ஒரு புக்கில் படித்தது. ஸோ அந்த படித்ததுக்கப்புறம் அவங்க அதே மாதிரி தான் போட்டுட்ருக்காங்க. நானும் அதே மாதிரி போடுறேன். போட்டதுலேருந்து இந்த மாதிரி முட்டை வந்து வெளியில் சம்டைம்ஸ் அது பபுள் ஆகி வெளியில் வரும். இல்லைன்னா நம்ம ஷெல்லை எடுக்கும்போது அது கொதிரி கொதிரி வரும். அந்த மாதிரி வராமல் இருக்குது. நாங்கள் போட்டும் பார்த்துருக்கோம், போடாமலேயும் பார்த்துருக்கோம். பட் சரியான ரீசன் எங்களுக்கு தெரியல. பட் போட்டால் அது வந்து நல்லா ஹோல்டாகி வருது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.